ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் ஓநாயின் புத்தாண்டு கொண்டாட்டம். சோவியத் நாட்டு சிறார் கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தொகுத்தவர் யூமா வாசுகி அவர்கள். இந்த புத்தகத்தில் மொத்தம் நாற்பத்தி இரண்டு கதைகள் இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன கதைகள் தான். ஒரு நிமிட கதைகளாக கூட நிறைய கதைகளை நம்ம படிச்சிடலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த நாற்பத்தி ரெண்டு கதைகளையும் தினம் ஒரு கதையாக நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். பத்தொன்பது. இரு விவசாயிகள். சித்திரம் வி ஆதமோவா. ரெண்டு விவசாயிகள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒருத்தரோட பேரு பெதோத், இன்னொருத்தரோட பேரு இவான். பெதோத் பணக்காரரு. அவரு எல்லா வசதிகளும் ஆடம்பரங்களும் இருந்த ஒரு பெரிய மாளிகையில வசிச்சாரு. இவானோ பரம ஏழை. அவரு தன்னோட சின்ன குடிசையில வாழ்நாட்களை கழிச்சிட்டு வந்தாரு. குளிர்காலத்துல ஒரு நாள் ஒரு சின்ன தேனி பெத்தோத்தின் வயலுக்கு பறந்து வந்தது. அது மனித குரலில் இவ்வாறு சொன்னது: ஓ பெத்தோத், நீ ரொம்ப பெரிய பணக்காரன். கோடை காலம் வர என்ன உன் வீட்டில் தங்க வச்சு தேன் கொடுத்து காப்பாத்துறியா? அப்புறமா இதுக்கு பதிலாக உனக்கு நான் நிறைய உதவிகள் செய்வேன் அப்படின்னு சொல்லிச்சு. ஆனால் பணக்காரனான பெத்தோத்தோ தேனி சொன்னதை கொஞ்சமும் பொருட்படுத்தவே இல்லை. வேலைக்காரர்கள்ட்ட சொல்லி அதை விரட்டி அடிச்சாரு. அதுக்கப்புறம் தேனி ஏழையான இவானோட வீட்டுக்கு போச்சு. அவர்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிச்சு, இவானே, கோடை காலம் வரும் வர என்ன உன்னோட வீட்டில் வச்சு தேன் கொடுத்து காப்பாற்று. பின்னாடி இதுக்கு பதிலாக நான் உனக்கு நிறைய உதவிகள் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. அந்த அன்புள்ளம் கொண்ட ஏழை விவசாயி சந்தைக்கு சென்று தன்னிடம் இருந்த ஒரே ஒரு தொப்பியையும் விற்றுவிட்டு தேனீக்கு கொஞ்சம் தேன் வாங்கி வந்தார். குளிர்காலம் முடிந்தது. தேனி அவரது வீட்டை விட்டு பறந்து செல்லும் போது இவ்வாறு கூறியது: அன்பார்ந்த இவான், நீ காட்டிய இரக்கத்துக்கு பதிலாக உனக்கு நல்ல அறுவடை கிடைக்கும். பிறகு தேனி பாடிக்கொண்டே பறந்து சென்றது. நல்ல மனிதன் நிலம் தனில் நன்றாக வளர்க்க ரைதானியம், மணிகள் மலிந்தும் பதர்கள் குறைந்தும் மகசூல் விளைந்து செழித்திடுக. கெட்ட மனிதன் நிலம் தனில் கெட்டே வளர்க ரைதானியம், பதர்கள் மலிந்து மணிகள் குறைந்து நலிந்த மகசூல் தந்திடுக. விரைவிலேயே வயல்களை உழுது விதை நடவு செய்கிற நேரம் வந்துருச்சு. பணக்காரன் பெதோத் ஆடம்பரமான உடை உடுத்திக்கிட்டு எல்லையற்று பறந்து கிடக்கிற அவரோட வயலுக்கு போனான். திடீர்னு காது கிழிக்கிற அளவுக்கு ரீங்காரம் கேட்டது.
ஏராளமான தேனீக்கள் வானத்தின் பாதியை அடைத்து கொண்டு பறந்து வந்தன. பெத்தோத்தால் விரட்டப்பட்ட தேனீதான் அவற்றிற்கு தலைமை தாங்கியது. அவன் பண்ணையாட்களை விரட்டி விரட்டி கொட்டின. அவர்கள் அங்கிருந்து தலை தெறிக்க ஓடிவிட்டனர். கடைசியில் வேறு வழியின்றி பெதோத்தே தன் நிலத்தை உழுதான். ஏழை விவசாயி இவானும் தனது நிலத்தை உழுவதற்கு புறப்பட்டார். வயதாகி இளைத்து போன அவரது குதிரையால் மரக்கலப்பையை இழுக்க முடியவில்லை. அந்த நேரத்தில் அவர் உதவி செய்த தேனி அங்கு திடீரென்று தோன்றி குதிரையின் தலை மீது அமர்ந்தது. உடனே குதிரை பயந்து போய் கலப்பையை இழுத்து கொண்டு வயலில் அங்கும் இங்குமாக ஓடியது. இவ்வாறு குதிரை எவர் உதவியுமின்றி வயலை உழுவதை இவான் வியப்போடு பார்த்து கொண்டிருந்தார். பிறகு விதை நடவு ஆரம்பித்தது. இவான் போட்ட ஒவ்வொரு விதையும் நன்கு செழித்து வளர்ந்தது. அமோக விளைச்சல் தந்தது. பணக்காரரான பெதோத்தின் வயலில் விதைகள் துளிர்விடவே இல்லை. கோடைக்காலம் முடிவடையும் நேரம். இவானோட வயலு பச்சை பசேல்னு இருந்துச்சு. கதிர்கள்ல தானியம் அதிகமா விளைஞ்சிருந்தது. பெத்தோத்தோட வயல்கள்ல சரியான விளைச்சலே இல்லை. அவன் ஏழையிலும் ஏழையானான். இவான மாதிரி நாமளும் கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மால முடிஞ்ச உதவியை செய்யணுங்கிறது தான் இந்த கதையோட நோக்கம். இந்த குட்டி கதையும் தேனி பாடின அந்த குட்டி பாட்டும் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு குட்டி கதையோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.